வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாதம் டெக்ஸ்டைல்ஸ் இருந்து பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, விஷால் பிராண்டில் நம்ம வந்து ஜாயிண்ட் சாரி பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய சாரீஸ் நம்ம பார்க்க போகிறோம். கலர் ப்ளூ கலரும் உங்களுக்கு லைட் ஆஷ் கலரும் கலந்த மாதிரி சாரீ. சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது, பல்லு டிசைன் கிடையாது. சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் ப்ளவுஸு. லைட் ப்ளூ கலரும் ஆஷ் கலரும் கலந்த மாதிரி சாரீ. சாரியில் ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இறகு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. சாரியில் ப்ளூ கலரும் உங்களுக்கு ரெட் கலரில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ எயிட்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மயில்கழுத்து கலரும் உங்களுக்கு ஆஃப் ஒயிட்டும் கலந்த மாதிரி சாரீ. இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கான்னு பார்த்துடலாம். எல்லா சாரியுமே நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும் எந்தெந்த சாரியில் ப்ளவுஸ் இருக்குன்னு. சாரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஷார்ட்டில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி லென்த் வந்து ஆறு மீட்டர் கன்ஃபார்மாக இருக்குது. சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கான்னு பார்த்துடலாம். கலர்ஸ் பார்த்து உங்களுக்கு dark peacock blue colour. Sorry, இந்த சாரியில் ப்ளவுஸ் கிடையாது, பல்லு டிசைன் மட்டும்தான் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ எயிட்டி தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலரும் இது கோல்டன் கலரும் கலந்த மாதிரி சாரீ. ஃபர்ஸ்ட் ஒரு கலர் பார்த்தோம்னா அதுலேயே தான் உங்களுக்கு சாரீஸ் இது. கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு மாறி மாறி இருக்கும். இது ரன்னிங்கில் வரக்கூடிய ப்ளவுஸ் தான் இருக்குது. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது விஷால் பிராண்டில் நம்ம ஜாயிண்ட் சாரீ பார்த்துட்டு இருக்கிறோம். சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஷார்ட்டில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியில் ஆறு மீட்டர் இருக்கும். நாங்களும் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரீ எடுத்துக்கலாம். சாரியில் பார்த்தா உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்குது. ஆனால் ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் தான் இருக்குது. சாரிக்கு பல்லு டிசைன் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராணி பிங்க்கு. ராணி பிங்க்கும் உங்களுக்கு வந்து ஐவரி கலரும் கலந்த மாதிரி சாரீ. சாரியில் உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்குது, ப்ளவுஸும் இருக்குது. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. பல்லு டிசைன் இதில் இருக்குது. இதுதான் சாரியோட பல்லு டிசைன். சாரி பார்த்தா உங்களுக்கு விஷால் பிராண்டில் நம்ம பூனம் சாரி பார்த்துட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு டார்க் ராணி pink. Four metres two metres கரெக்டாக இருக்கும். சென்டரில் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போகும். இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். ப்ளவுஸுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸ். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாரியில் உங்களுக்கு ஆஷ் கலரும் உங்களுக்கு ஐவரி கலரும் கலந்த மாதிரி சாரீ. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டு இருக்கிற சாரீ எல்லாமே விஷால் பிராண்டட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சாரியில் ப்ளவுஸ் இருக்குது, பல்லு டிசைன் கிடையாது.
நல்ல ஒரு ஆஷ் கலர். சாரியில் ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. லைட் கலராக இருக்குது. நீங்கள் வேறு ப்ளவுஸ் போட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ப்ளூ கலரும் க்ரீன் கலர் சாரியில் பார்டரில் பார்த்தா உங்களுக்கு ஷைனிங்காக இருக்கும். ஷார்ட்டில் கொடுத்து உங்களுக்கு ஷைனிங்காகவும் இருக்கும். சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் இந்த சாரீ. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. பல்லு டிசைன் கிடையாது. ஆறு மீட்டர் கரெக்டாக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ எயிட்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லெக்ஸோனா கிரீன் கலர், லைட் லெக்ஸோனா கிரீனும் உங்களுக்கு பிங்க் கலரும் கலந்த மாதிரி சாரீ. இந்த சாரியில் ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன் இருக்கு. சாரியில் ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ எயிட்டி மட்டுமே. தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். சாரியில் பல்லு டிசைன் கன்ஃபார்மாக இருக்குது. இதில் இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன். ரஃப் யூஸ்க்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாமே பிராண்டட் சாரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. எல்லாமே பிராண்டட் சாரி. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சது எங்களுக்கு ஒன்று வாட்ஸ்அப் பண்ணுங்க. ப்ளூ கலரும் க்ரீன் கலரும் கலந்த மாதிரி சாரி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூ கலரும் மில்ட்ரி கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கு. பல்லு டிசைன் கிடையாது. சாரியில் ப்ளவுஸ் பார்த்துடலாம். நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர்ல ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. பல்லு டிசைன் கிடையாது. ப்ரைஸ் உங்களுக்கு டூ எயிட்டி மட்டுமே. தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. கோல்டன் கலர், கோல்டன் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியில் ப்ளவுஸ் இருக்குது. இதுதான் சாரியோட ப்ளவுஸு. இது சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. சாரி கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கு கோல்டன் கலர். பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்தலாம். பல்லு டிசைன் இருக்குது. ஃபோர் மீட்டர்ஸ் டூ மீட்டர்ஸ் கரெக்டாக இருக்கும். சென்டரில் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போகும், வெளியே தெரியாது. சாரியோட கலர்ஸ் பார்த்தா நல்ல ஒரு கோல்டன் கலர். சாரியோட பல்லு டிசைன் இதில் இருக்குது. இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. லெக்ஸோனா கிரீன் கலர் சாரியில் உங்களுக்கு ஒயிட் கலரும் லெக்ஸோனா கிரீன் கலரும் கலந்த மாதிரி சாரி. இந்த சாரியில் உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கான்னு பார்த்துடலாம். சாரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் லீஃப் கொடுத்துருக்காங்க டிசைன்ஸு. சாரியில் கலர் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு கலர், லெக்ஸோனா கிரீன் கலர். இந்த சாரியில் உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்குது, ஆனால் ப்ளவுஸ் கிடையாது. ப்ரைஸ் உங்களுக்கு டூ எயிட்டி மட்டும். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். நாங்களே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பிளாக்ல பார்த்தா உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்குது. இதுதான் சாரிக்கு உண்டான பல்லு டிசைன்.
சாரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பிளாக் கலர். இதில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கான்னு பார்த்தலாம். ப்ளவுஸும் இருக்குது. சாரியில் ப்ளவுஸ் பார்த்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரிக்கு உண்டான ப்ளவுஸு. ப்ரைஸ் உங்களுக்கு டூ எயிட்டி தான். நம்ம விஷால் பிராண்டடில் சாரீஸ் பார்த்துட்ருக்குறோம். நல்ல டார்க் பிளாக் கலர். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப். இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தாச்சு. இந்த சாரியில் ஒரே ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது. இந்த மாதிரி ஒயிட் கலரில் ஒரு கோடு மாதிரி வந்திருக்கு. வேற எதுவுமே மிஸ்டேக் கிடையாது. ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான். ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரீ எடுத்துக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்றே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.